Tamil சினிமாவின் பிரபல வில்லன் நடிகர். 1990களில் கொடூரமான பல வில்லன் கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவர். படிப்படியாக காமெடி கதாபாத்திரங்கள், குணச்சித்திரம், ஹீரோ என்று பல அரிதாரங்களை பூசியவர். ponnambalam பற்றி இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்கலாம். நடிகர் ponnambalam அவர்கள் 1963ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி பிறந்தவர். சினிமாவில் 1987ஆம் ஆண்டு முதல் சண்டை காட்சியின் போது அடியாளாக நுழைந்த ponnambalam 1988ஆம் ஆண்டு கலியுகம் என்னும் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கூடுதல் வில்லனாக தனது வாழ்க்கையை தொடங்கி படிப்படியாக முன்னேறி 1989ஆம் ஆண்டு கமலஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வில்லனாகவும் 1990ஆம் ஆண்டு மைக்கேல் மதன காமராஜனில் ஒரு சிறு வேடத்திலும் நடித்தார். கை கால்களில் காயமோ எலும்பு முறிவோ விழாமல் சண்டை காட்சிகளில் நடிக்கும் திறம் வாய்ந்தவரால் இவருக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் ponnambalam எனும் பெயரும் பெற்றிருக்கிறார். 1993இல் இயக்குனர் பி வாசு இயக்கிய வால்டர் வெற்றிவேல் படம் இவருக்கு முக்கிய திருப்புமுனை படமாக அமைந்தது. ponnambalam தமிழ் மட்டுமல்லாது கன்னடம், தெலுங்கு, மலையாள சினிமாவிலும் வில்லன் கதாபாத்திரங்களில் அசத்தி இருக்கிறார். 1988ஆம் ஆண்டு மூன்னம் முரா என்னும் மலையாள படத்தில் முன்னணி நடிகர் மோகன்லாலுக்கு வில்லனாகவும், அதேபோல் ஒர்க்கப்புறத்து என்னும் மலையாள படத்திலும் நடித்திருக்கிறார். 1992ஆம் ஆண்டு கர்ணமொகடு என்னும் தெலுங்கு படத்தில் நடித்திருந்தார். அது மட்டுமின்றி பரதன், ஏர்போர்ட், செந்தூர பாண்டி ஆகிய படங்களில் தொடர்ச்சியாக நடித்தார். முகுரு மோகல்லு என்னும் தெலுங்கு படத்தில் சிரஞ்சீவியை எதிர்க்கும் முக்கியமான வில்லன் கதாபாத்திரத்தில் இவர் நடித்திருப்பார். அதே போல ஹிட்லர் படத்திலும் சிரஞ்சீவிக்கு வில்லனாக நடித்திருந்தார். ponnambalam கடக், லேத்தல் என்னும் இந்தி படத்திலும் ரசக் என்னும் இந்தி படத்திலும் நடித்து பாலிவுட்டிலும் தனது வெற்றி கொடியை நாட்டி இந்திய அளவில் பிரபலமான வில்லன் நடிகரானார். தொடர்ச்சியாக இவர் விஜயகாந்த் படத்தில் நடிக்க ஆரம்பித்த பின்னர் ஆனஸ்ட்ராஜ் என்ற படத்தில் விஜயகாந்துக்கு வில்லனாக நடித்திருப்பார். இந்த படம் அப்பொழுது பெரிய அளவில் பேசப்பட்டது. அதே போல கன்னடத்தில் ரவிச்சந்திரன் ஹீரோவாக நடித்த சின்னா என்ற படத்திலும் வில்லனாக சில காட்சிகளில் நடித்திருப்பார். இந்த கேரக்டரும் இவருக்கு மிகப்பெரிய பெயர் வாங்கி கொடுத்த படமானது. இவருக்கு மிகப்பெரிய பெயர் பெற்று தந்த படங்களில் நாட்டாமை படம் ரொம்ப முக்கியமான படம். இந்த படத்தில் கொடூர வில்லனாகவும் முத்து படத்தில் காளி என்னும் கொடூர அடியாளாகவும் நடித்து தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார். ponnambalam அதன் பின் அரவிந்தன், அருணாச்சலம், வள்ளல், சிம்மராசி, அமர்க்களம், முகவரி, வல்லரசு, மாயி, தவசி, கில்லி, அருள், கிரி, போஸ், வரலாறு, மலைக்கோட்டை, வேங்கை, கோமாளி ஆகிய படங்களின் மூலம் தமிழ் ரசிகர்களை தனது கொடூர வில்லத்தனத்தால் கவர்ந்தார். அதன் பின்னர் தனியார் தொலைக்காட்சி ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் பங்கெடுத்தார் ponnambalam. வில்லன் கதாபாத்திரங்களை நடித்து கலக்கிக் கொண்டிருந்த ponnambalam அம்மையப்பா என்ற படத்தில் ஹீரோவாக நடித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என்று பல்வேறு மொழிகளிலும் நடித்து பரவலான பாராட்டை பெற்றவர் இவர். இவர் மனதை திரும்பி பார்க்க என்ற படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை பெற்றிருக்கிறார். 1994இல் இந்த விருதை இவர் வாங்கியிருக்கிறார்.
இவர் ராதா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். அடுத்ததாக பட்டய கிளப்பு என்ற படத்தை இயக்கி தயாரித்திருக்கிறார். சென்னை டு பேங்காக் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடித்திருக்கிறார். தமிழ் திரையுலகில் ஒரு முக்கியமான வில்லன் கதாபாத்திரமாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக இவர் விளங்கியிருக்கிறார். தன்னுடைய வில்லன் வேடங்களாலும் குணச்சித்திர வேடங்களாலும் ரசிகர்களை கவர்ந்தவர். தான் ஏற்றுக்கொண்ட எல்லா கதாபாத்திரங்களிலும் அந்த கதாபாத்திரமாகவே மாறிக்கொள்ளுகிற அபூர்வமான நடிகர்களில் இவரும் ஒருவர். திரைப்படங்களில் கொடூரமான வில்லனாக அறியப்பட்டவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் தான் இவருடைய வெகுளித்தனம் வெளி உலகிற்கு தெரிய ஆரம்பித்தது. ஆனாலும் கூட ponnambalam சிறு வயதில் வில்லத்தனமாக இருந்திருப்பதாகவும் அதற்கு காரணம் அவரது தந்தைதான் என்றும் சமீபத்திய பேட்டியில் இவர் கூறியிருக்கிறார். தனது குடும்பத்தில் தான் தான் திரையில் தோன்றிய முதல் நடிகராக இருந்தாலும் தனது குடும்பத்தில் சிலர் திரைக்கு பின்னால் எடிட்டிங் மற்றும் ஸ்டூடியோ நிர்வாகம் போன்ற திரைத்துறை சம்பந்தப்பட்ட பணியிலேயே இருந்துள்ளதாகவும் கூறியிருக்கிறார். அந்த காலத்தில் தன்னுடைய தந்தை வாகினி ஸ்டூடியோ மேலாளராக இருந்ததாகவும் ஸ்டூடியோ மேலாளர் தான் அந்த காலத்தில் அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் சம்பளம் கொடுக்கும் பழக்கம் இருந்ததால் அந்த பழக்கத்தின்படி இவருடைய அப்பா எம்ஜிஆர், சிவாஜி, ஜெயலலிதா போன்ற முன்னணி நடிகர் நடிகைகளுக்கும் தன்னுடைய கையால் சம்பளம் கொடுத்து வந்த அந்த தகவலையும் பெருமையுடன் இவர் பதிவு செய்திருக்கிறார். தன்னுடைய தந்தை கண்ணப்ப நாயக்கர் மிகவும் கண்டிப்பானவர் என்றும் தனது அப்பா எதற்கெடுத்தாலும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அடித்து கொடுமைப்படுத்தக்கூடியவர் என்றும் கூறக்கூடிய இவர் எப்பொழுது தன்னுடைய அப்பா இறப்பார் என்று இவர் எதிர்பார்த்ததாகவும் சீக்கிரம் சாக வேண்டும் என்று இறைவனிடம் அடிக்கடி வேண்டி வந்ததாகவும் சிறுவயதை பற்றி இவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டாமை படத்தில் வந்த வில்லன் கதாபாத்திரத்தை தனது அப்பாவை மனதில் வைத்தே நடித்ததாகவும் இவர் கூறியிருக்கிறார். தனது அப்பா இறந்த அன்று ponnambalam தனது வீட்டிற்கு அருகில் இருக்கிற பிரியாணி கடைக்கு சென்று பிரியாணி சாப்பிட்டதாகவும் கூறியிருக்கிறார். அந்த அளவிற்கு ponnambalam தனது அப்பாவை வெறுத்திருக்கிறார். பொன்னம்பலத்தின் தந்தையார் சாகும் தருவாயில் பொன்னம்பலத்தை அழைத்து, நான் சீக்கிரம் இறந்து விடுவேன், நீதான் குடும்பத்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்று சத்தியம் செய்ய சொல்லி கேட்டிருக்கிறார். என்னதான் அப்பா மீது கோபம் இருந்தாலும் கடைசி ஆசையாக தன்னிடம் சத்தியம் கேட்டதால் அந்த சத்தியத்தை ponnambalam செய்து கொடுத்திருக்கிறார். அந்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காகவே சினிமா பக்கம் மட்டும் போய்விடக்கூடாது என்ற தனது தாயின் பேச்சையும் மீறி தான் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்ததாகவும் கூறியிருக்கிறார். பல்வேறு திரைப்படங்களிலும் சின்ன திரையிலும் நடித்துக் கொண்டிருந்த ponnambalam அவர்களுக்கு திடீரென்று உடல்நலம் குன்றி 2 கிட்னிகளும் செயலிழக்க நிதி நெருக்கடி காரணமாக பலமுறை தற்கொலைக்கு முயற்சித்து இவர் தப்பித்திருக்கிறார். இவரின் நிலைமை அறிந்த நடிகர்கள் தனுஷ், கமல்ஹாசன், சிரஞ்சீவி, சரத்குமார், KS Ravikumar, Arjun, Prabhudeva, Prakash Raj, Vijay Sethupathi ஆகிய பல நடிகர்கள் பொன்னம்பலத்தின் சிகிச்சைக்கு நிதியுதவி செய்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து பொன்னம்பலத்திற்கு கடந்த பிப்ரவரி 10, 2023 குறும்பட இயக்குனர் ஜெகநாதன் என்பவரது சிறுநீரகம் தானமாக பெற்று பொருத்தப்பட்டு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு உயிர் பிழைத்தார். பின் ponnambalam தற்போது மெல்ல உடல்நலம் தேறி மறுபடியும் சினிமாவில் தலைகாட்ட தொடங்கியிருக்கிறார். சண்டை பயிற்சியாளராக ponnambalam பணியாற்றிய படங்கள் சங்கர் குரு, பேர் சொல்லும் பிள்ளை, வைராக்கியம், சத்யா, என் தங்கை கல்யாணி, புதிய வானம், சூரசம்ஹாரம், தாய்மேல் ஆணை, பூவிழி ராஜா, பட்டிக்காட்டு தம்பி, தாயம் ஒன்று, கதாநாயகன், அபூர்வ சகோதரர்கள், அண்ணனுக்கு ஜே, வேட்டையாடு விளையாடு, என் தங்கை, அவசர போலீஸ் 100, சத்திரியன், உறுதிமொழி, ராஜா கைய வச்சா, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும். இவர் நடித்த திரைப்படங்கள் மைக்கேல் மதன காமராஜன், புது மனிதன், பரதன், ஏர்போர்ட், செந்தூரபாண்டி, ஆனஸ்ட்ராஜ், இந்து, நாட்டாமை, பெரிய மருது, சந்திரலேகா, கூலி, முத்து, பெரிய குடும்பம், சேனாதிபதி, அரவிந்தன், அடிமை சங்கிலி, அருணாச்சலம், தர்மச்சக்கரம், ஹிட்லர், ஜானகிராமன், வள்ளல், அறம், பவித்ரா பிரேமா, சிம்மராசி, உரிமை போர், அமர்க்களம், கண்ணுப்பட போகுதையா, அழகர்சாமி, கனவே கலையாதே, ராஜேந்திரன், திருநெல்வேலி, சுதந்திரம், தை பொறந்தாச்சு, முகவரி, வல்லரசு, பெண்ணின் மனதை தொட்டு, மாயி, அழகான நாட்கள், லூட்டி, ராஜராஜேஸ்வரி, தவசி, பகவதி அம்மன், கும்மாளம், ஜெயா, தமிழ், விவரமான ஆளு, ஆஞ்சநேயா, ராமச்சந்திரா, ஜெய், அருள், ஜனா, கில்லி, ஏய், தேவதையை கண்டேன், சின்னா, மண்ணின் மைந்தன், சரவணா, பேரரசு, வரலாறு, மலைக்கோட்டை, பட்டயக்கலப்பு, மதுரை சம்பவம், தீ, மாட்டுத்தாவணி, நகரம், பொன்னர் சங்கர், வேங்கை, முதலிடம், மாசி. இதுவே நடிகர் ponnambalam அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.